உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதி செய்வதற்காக ஏற்பாடு செய்யப்படும் வெற்றி நமதே ஊர் எமதே பொதுக்கூட்டத்தின் மற்றுமொரு கட்டம் வவுனியாவில் இடம்பெற்றது. அதில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
සියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් එනවා සුවහස් හදවත්.
தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி பலர் இதில் கலந்து கொண்டனர்.
இந்த இனவாதம் பேசுகின்ற கட்சிகளுக்கு நான் ஒன்றை கூற விரும்புகின்றேன். உங்களது இனவாத கருத்துக்களால் கடந்த காலங்களில் மக்களை ஏமாற்றி வாக்கு பெற்றது போல வாக்கு பெற முடியாது. அதற்கு மக்கள் உங்களுக்கு சரியான பாடத்தினை கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் புகட்டியுள்ளார்கள். மீண்டும் அதையே கருத்துக்களை கூற வர வேண்டாம். நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் அல்லது நீங்கள் இந்த மக்கள் மேல் கரிசனை கொள்பவர்களாக இருந்தால் நீங்கள் சரியான அவர்களுக்கான அபிவிருத்தி திட்டங்களையும் அவர்களது வாழ்வாதாரங்களையும் அல்லது அவர்களுக்கு தேவையான நன்மை விடயங்களையும் கூறி தேர்தலில் போட்டியிடுங்கள் பார்ப்போம். உங்களால் முடியாது, உங்களால் செய்யவும் முடியாது, உங்களிடம் கொள்கையும் இல்லை. வெறுமனே தேசிய மக்கள் சக்திக்கு சேறு பூசுவது மட்டும்தான் உங்களால் முடியும்.
ஜனாதிபதியை தெரிவு செய்து விட்டோம், பார்லமன்றத்தை பெரும்பான்மையுடன் உருவாக்கி விட்டோம், இதோட சரி நாங்கள் இனி கொஞ்சம் ஓங்கி இருக்கலாம். இல்லை, எந்த அளவுக்கு இந்த ரெண்டு தேர்தல்களும் எங்களுக்கு முக்கியமானதாக இருந்ததோ அதே அளவுக்கு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் முக்கியம். இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தான் உள்ளூரிலே இந்த அதிகாரத்தை கொண்டு செலுத்துகின்ற மிக பெரும் கட்டமைப்பாக இருக்கிறது. ஆகவே மேலே ரெண்டும் சரியா இருந்து கீழே இந்த கட்டமைப்பு சரியாக பொருந்தாவிட்டால் நாங்கள் மேல் ரெண்டு ஏற்படுத்திய எந்த மாற்றத்தையும் உணர்வது மிக மிக கடினமாக இருக்கும்.
எங்கட ஜனாதிபதி சொல்லி இருக்கிறார் ஒரே ஒரு வார்த்தை உண்டு, ஊழல்கள் செஞ்சு கொண்டு இருக்கிற ஆட்களுக்கு எப்பயுமே இடம் இல்லை. அதுதான் எங்கட தேசிய மக்கள் சக்தி, ஊழல் இல்லாத அரசியல். எங்கட ஜனாதிபதி இப்ப வெண்டி இருக்கிறார், parliament வெண்டி இருக்கிறார், 3 அமைச்சர் ஒன்று, ஒரு 2 மினிஸ்டர்மார்கள் உங்களுக்கு வவுனியாவில் இருக்கிறது, வன்னியில் இருக்கிறது. எவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயம். எங்கட எந்த தேவைகளும் அவங்க எங்களுக்கு நிறைவேற்றி தருவாங்க.
இங்கு தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி மக்களின் பணத்திலிருந்து ஒரு சதத்தேனும் களவாடாமல் தற்போதைய அரசாங்கம் மக்களின் எதிர்பார்ப்பை உரியபடி நிறைவேற்றி வருவதாக தெரிவித்தார்.
ඡන්දෙ දීපු ජනතාව අපිට ඡන්දෙ දුන්නේ ඇයි කියලා අපි හොඳට දන්නවා.
மக்கள் எதற்காக எமக்கு வாக்களித்தார்கள் என்பது எமக்கு நன்றாக தெரியும்.
අපි අතර තිබුණු සම්මුතිය, අපි අතර තිබුණු එකඟතාවය අපි ඉටු කරනවා.
எமக்குள் இருந்த ஒற்றுமை, எமக்குள் இருந்த இணக்கப்பாடு, அதனை நாம் நிறைவேற்றுவோம்.
ඡන්දෙ නොදුන්නු පැරදුණු උඩ ඉන්න ටීම් එකක් ඉන්නවා.
வாக்களிக்காத தோல்வி அடைந்த மேலே உள்ள அணியொன்றுள்ளது.
ඒගොල්ලෝ අඬනවා. අඬනවා. ඒගොල්ලන්ට ගොඩක් දුකයි වුණ දේට.
அவர்கள் அழுகிறார்கள்.
ඒගොල්ලෝ කවදාවත් හිතුවේ මෙහෙම වෙයි කියලා.
நடந்த விடயத்திற்கு அவர்கள் மிகவும் கவலை அடைகின்றார்கள்.
හැමදාම රට පාලනය කරේ උඩ ඉන්න පවුල්.
இப்படி நடக்கும் என்று அவர்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை.
තාත්තලා පුතාලා, තාත්තලා අම්මලා දුවලා බෑනලා ඒගොල්ලෝ තමයි රට පාලනය කරේ.
எப்போதும் நாட்டை ஆட்சி செய்தது மேல்மட்ட குழுமங்களாகும்.
මුළුමනින්ම වෙනස් වුණා.
அப்பா மகன், அப்பா அம்மா மகள், மருமகன் என்றே நாட்டை ஆட்சி செய்தனர்.
පහුගිය ජනාධිපති ඡන්දෙදි බලන්න. කවුද ඡන්දෙට ඉල්ලුවේ? ටෙලිෆෝනයෙන් හිටපු ජනාධිපතිගේ පුතේ කෝටිට හිටපු ජනාධිපතිවරයෙක්ගේ පුතේ, සිලින්ඩරෙන් හිටපු ජනාධිපතිගේ බෑනා කෙනෙක්, මම සමුද්දේ.
அது இப்போது அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலை பாருங்கள், யார் போட்டியிட்டது? டெலிபோன் சின்னத்தில் முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் மகன், மொட்டு கட்சியில் முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் மகன், சிலிண்டர் சின்னத்தில் முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் மருமகன்.
මේ හිටපු අයගෙන් පළමු වතාවට මේ රටේ පොදු ජනතාව අතට බලය මාරු වෙලා තියෙනවා. ඒගොල්ලෝ හැමදාම හිතුවේ මේ රට පාලනය කරනවා කියලා.
ஆனால் நான் தம்புத்தேகமையைச் சேர்ந்தவன்.
ඒගොල්ලන්ට පාලනයේ උරුමයක්, පාලනය මේගොල්ලන්ගේ අයිතියක් කියලා.
முன்னர் இருந்தவர்களிடமிருந்து முதல் முறையாக இந்நாட்டு பொதுமக்களிடம் அதிகாரம் சென்றுள்ளது.
හැබැයි ඒක වෙනස් වුණා. දුකයි, අඬනවා. ජනතාව, ඡන්ද දීපු ජනතාව බලාපොරොත්තුවක් තියෙනවා, අපේක්ෂාවක් තියෙනවා, ආණ්ඩුවක් හැදුවා.
அவர்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இந்த நாட்டை ஆட்சி செய்வது அவர்களின் உரிமை என்றும் இந்த நாடு அவர்களுடையதென்றும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள்.
ඒ ආණ්ඩුව මේ රට හදනවා. අපි එකක් කියන්නම්. අපි ඒක අපේක්ෂා කරේ ජාතික සමගිය.
ஆனால் அது மாற்றமடைந்துள்ளது.
පැරණි දේශපාලන ව්‍යාපාර ආපහු ඉව අල්ලනවා ජාතිවාදීන්.
அதனால் கவலையடைந்து அழுகிறார்கள். வாக்களித்த மக்களுக்கு எதிர்பார்ப்பு ஒன்று உள்ளது.
අපි දන්නවා මේ උතුරු පළාතේ සමහරක ආගමික ස්ථාන කේන්ද්‍ර කරගෙන ප්‍රශ්න මතුවෙලා තිබෙනවා.
அரசாங்கம் ஒன்றை அமைத்தார்கள். அந்த அரசாங்கம் இந்த நாட்டை சரி செய்யும்.
තිස්ස විහාරයේ ප්‍රශ්නයක් මතුවෙලා තිබෙනවා.
எம்மிடமே தேசிய ஐக்கியத்தை எதிர்பார்த்தார்கள்.
ඒ පදිංචි ඉඩම් හිමියනුයි පන්සලේ වැඩ වසන හාමුදුරන් වහන්සේලාටයි ඒ ප්‍රශ්නේ බේරා ගන්න දුන්නොත් බේරා ගන්න පුළුවන්.
பழைய அரசியல் வேலை திட்டங்கள் மீண்டும் இனவாதத்தை தோற்றுவிக்க முயல்கின்றன. இந்த வடமாகாணத்தில் சில சமய ஸ்தலங்களை அடிப்படையாக வைத்து பிரச்சினை உருவாக்கியுள்ளது.
බේරන්න නොදෙන්නේ කවුද? දේශපාලනය.
திஸ்ஸ விகாரையில் பிரச்சினை ஒன்று ஏற்பட்டுள்ளது.
ඒගොල්ලන්ට ඕන එක මත ජාතිවාදී ගොඩනගන්න.
அந்த வாழும் காணிக்கு சொந்தக்காரர்களுக்கும் விகாரையில் வசிக்கும் தேரர்களுக்கும் இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு இடமளித்தால் அதனை தீர்த்துக் கொள்வார்கள்.
මේ පරාජිත දේශපාලකයා පැරණි දේශපාලන ව්‍යාපාර ආපහු ඉව අල්ලනවා ජාතිවාදී. අපි දන්නවා මේ උතුරු පළාතේ සමහරක ආගමික ස්ථාන කේන්ද්‍ර කරගෙන ප්‍රශ්න මතුවෙලා තිබෙනවා.
அதனை தீர்க்க விடாமல் தடுப்பது யார்? இந்த நாட்டு அரசியலாகும்.
තිස්ස විහාරයේ ප්‍රශ්නයක් මතුවෙලා තිබෙනවා.
இதனை வைத்துக் கொண்டு இனவாதத்தை தோற்றுவிப்பது அவர்களுக்கு தேவையாக உள்ளது.
ඒ පදිංචි ඉඩම් හිමියනුයි පන්සලේ වැඩ වසන හාමුදුරන් වහන්සේලාටයි ඒ ප්‍රශ්නේ බේරා ගන්න දුන්නොත් බේරා ගන්න පුළුවන්.
வடக்கில் தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் அங்கு மோதலை ஏற்படுத்த முயல்கின்றனர். தெற்கில் தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் அங்கு மோதலை உருவாக்க முயல்கின்றனர்.
බේරන්න නොදෙන්නේ කවුද? දේශපාලනය. ඒගොල්ලන්ට ඕන එක මත ජාතිවාදී ගොඩනගන්න.
நாம் இந்த அரசியலை நீக்கி அங்குள்ள தேரர்கள், காணி உரிமையாளர்கள் ஆகியோருக்கிடையில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி அந்த பிரச்சினையை தீர்க்க முடியும்.
මේ පරාජිත දේශපාලකයා එතන ගැටුමක් ඇති කරන්න උත්සාහ කරනවා. මේ පරාජිත දේශපාලකයා එතන ගැටුමක් හදන්න උත්සාහ කරනවා.
எனவே மீண்டும் ஆங்காங்கே தோல்வியடைந்த அரசியல் சக்திகள் தங்களை மீள எழும்பச் செய்ய இனவாதத்தை தோற்றுவிக்கின்றனர்.
අපි මේ දේශපාලන ඉවත් කරලා හාමුදුරන් වහන්සේ ඉඩම් හිමියන් අතර එකඟතාවයකට ඇවිල්ලා මේ ප්‍රශ්න විසඳන්න පුළුවන්.
இதை தடுக்க சட்டம் போதாது என்றால் எமது அரசாங்கம் புதிய சட்டத்தை உருவாக்கியாவது இந்த இனவாதத்தை மீள் எழும்ப இடமளிக்க மாட்டோம்.
ඒ නිසා නැවතත් තැන තැන පැරදුණු දේශපාලන අධිකාරී තමන්ගේ නැගිටින්න ජාතිවාදී උපයෝග කරගන්නවා. ආණ්ඩුව නීති මදි නම් නීති හදලා හරි ආයේ ජාතිවාදී නැගිටින්න ඉඩ දෙන්න.
පියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් එනවා. සුවහස් හදවත් ගැහෙන රාවේ අසා සිටින්නට මිනිසෙක් එනවා.
උතුරේ දකුණේ සදිසාවේ.